Hello friends, welcome to Kritha Mom's Kitchen. இன்றைக்கி நம்ம சப்பாத்தி சாதத்திற்கு சூப்பரான சைடிஷ் பார்க்க போகிறோம், முட்டை குருமா. வாங்க எப்படி பண்ணலான்னு சொல்லிட்டு பார்க்கலாம். முட்டையை வேக வச்சு எடுத்துக்கலாம். முட்டை வெந்ததுக்கப்புறம் அது ஒரு ஓரமாக இருக்கட்டும். இப்போ நம்ம அதுக்கு தேவையான மசாலா ரெடி பண்ணிடலாம். கொஞ்சமாக மிளகு, சோம்பு, மஞ்சள் தூள், அஞ்சு பல் பூண்டு, அரை துண்டு இஞ்சி, ஒரு பட்டை, ஒரு கிராம்பு, கொஞ்சமாக தேங்காய், இது எல்லாத்தையும் சேர்த்து மிக்சி ஜாரில் வலுவலுன்னு அரைச்சி எடுத்துடலாம். இப்போ அரைச்சி எடுத்தாச்சு. இது கூட ஒரு ஸ்பூன் தனி மிளகாத்தூள், கொஞ்சமாக மல்லி, முழு மல்லி ஆட் பண்ணிக்கோங்க. அதையும் சேர்த்து இது கூட நல்லா அரைச்சிருங்க. கொஞ்சமாக தண்ணி ஊற்றி நல்லா மையாக அரைச்சி எடுத்துக்கலாம். இப்போ அரைச்சி எடுத்தாச்சு. இது ஒரு ஓரமாக இருக்கட்டும். இப்போ ஒரு கடாயில் கொஞ்சமாக எண்ணெய் சேர்த்துக்கோங்க. எண்ணெய் நல்லா காஞ்சதும் கடுகு உளுந்து, ஒரு மூணு பெரிய வெங்காயம், மூணு தக்காளி, ரெண்டு பச்சை மிளகா, ஒரு கொத்து கருவேப்பிலை, இதெல்லாம் கட் பண்ணி வச்சுக்கோங்க. இப்போ நம்ம கடாயில் ஃபஸ்ட்டு கருவேப்பிலையும் பச்சை மிளகாயும் சேர்த்துக்கலாம். அது கூடவே நம்ம கட் பண்ணி வச்சு பெரிய வெங்காயத்தையும் சேர்த்து நல்லா பொன்னிறமாகிற வரைக்கும் நல்லா வதக்கிக்கலாம். முழு மல்லி சேர்த்து பண்ணும்போது குருமா நல்லா வாசமாகவும் டேஸ்ட்டாக இருக்கும். ட்ரை பண்ணலாம், இந்த மாதிரி வந்து ட்ரை பண்ணி பாருங்கள். ஆல்ரெடி நம்ம சேனலில் நிறையா குருமா ரெசிபிஸும் போட்டிருக்கு, அதையும் செக் பண்ணி பாருங்கள். வெங்காயம் வதங்குறதுக்கு கல் உப்பு சேர்த்துக்கலாம். இப்போ நல்லா வெங்காயம் வதங்கிருச்சு. அது கூட நம்ம கட் பண்ணி வச்சு தக்காளியும் சேர்த்து நல்லா வதக்கிக்கலாம். இப்போ தக்காளி நல்லா வதங்கிருச்சு. இது கூட நம்ம அரைச்ச மசாலாவை சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு ஒரு வதக்கு வதக்கிட்டு நமக்கு தேவையான அளவு தண்ணி சேர்த்துக்கலாம். ஆனால் முட்டை குருமா கொஞ்சம் கெட்டியாக இருந்தால் தான் நல்லாயிருக்கும். ஸோ கொஞ்சம் கெட்டியாக இருக்கட்டும். இப்போ மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு ஒரு மூடி போட்டு மூடி கொதிக்கட்டும். இப்போ நல்லா குருமா கொதிச்சிருச்சு. இந்த டைமில் நம்ம அடுப்பை சிம் பண்ணிவிட்டு அவிச்சு வச்ச முட்டையை இதோட சேர்த்துக்கலாம். இந்த மாதிரி நம்ம கீரல் போட்டு சேர்த்தோம்னா நல்லா எசன்ஸ் வந்து உள்ளே இறங்கும். ஃபைனலாக மிக்ஸ் பண்ணிவிட்டு கொஞ்சமாக கொத்தமல்லி தழை தூவிடுங்க. இப்போ நம்மளோட சூப்பரான முட்டை குருமா ரெடி ஆயிடுச்சு. உங்கள் ஃபேமிலி அண்ட் ஃப்ரெண்ட்ஸ் கூடயும் ஷேர் பண்ணிக்கோங்க. சப்பாத்தி சாதத்து கூட சூப்பராக இருக்கும். நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். இப்போ தான் நம்ம சேனலை ஃபஸ்ட் டைம் பார்க்கணும், கிருத்தா மாம்ஸ் கிச்சனை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் பெல் ஐக்கானும் கிளிக் பண்ணிக்கோங்க. Thank you.